இப்போ தான் மாடிக்கு வந்தேன் பார்த்துருங்க. இருங்க. காலையில் எல்லாம் மழை பெஞ்சி, அப்போ மழையில் செடிகளுக்கு ஈரமாக இருக்கும்னு நினச்சிட்டு மாடிக்கு வரல. ஆனால் இப்போ வந்து பார்த்தா மூடு ஒன்றுமே நனைஞ்சிட்டு இல்லை. மெக்சிகோமில் எவ்வளவு மொட்டு பற்றியெல்லாம். சங்கு டேபிள் ரோஸு இதெல்லாம் என்ன நிற்க பூ தான் அந்த கும்மு போல் இருக்க வித்து. பாருங்க, இந்த சங்கு புஷ்பம் பாருங்க. சங்கு புஷ்பத்தில் நிறைய பூக்கள் நிற்கி. இதெல்லாம் இது லவ் பேர்ட்ஸு. இதெல்லாம் தொட்டால்வாடி. தொட்டால்வாடியில் என்ன நிறைய பூ நிற்கி பாருங்க. டேபிள் ரோஸு செம்பருத்தியில் எண்ணெய் ஒன்று, ரெண்டு, அங்கே ஒன்று, மூணு, மூணு பூ செம்பருத்தியில் பாருங்க. வெள்ளை கலர். இதெல்லாம் சிவப்பு வந்துடுது இல்லையா? சிவப்பு விரிஞ்சிரு. சிவப்பு கலர் டேபிள் ரோஸ் ஒத்த அடுக்கு. இங்கே வந்து தெட்டி சைனீஸ் வெல்வெட்டு ரோஜாயில் ரெண்டு மொட்டு நிற்கி. டெய்ஸி பாருங்க, வெள்ளை கலர் பூ. டேபிள் ரோஸு இதுவும் சுகருக்குள்ள பூ. மஞ்சள் கலரில் இது காலையில் கீழ் தரையில் நட்டுருக்கிறதெல்லாம் காலையில் விரிஞ்சிடும் 6 மணிக்கெல்லாம். இது பாருங்க, மயில் மாணிக்கத்தில் ரெண்டு கலரில், இது ஒரு கலர், இது ஒரு கலர், ரெண்டு கலர். இது ஒரு தெட்டி, இது ஒரு கலர் தெட்டி. இங்கே கோழி கொண்ட அழகி. இங்கேயும் கூட்டமாக கோழி கொண்ட அழகி. இதெல்லாம் புல்லு செடியில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இது ஒன்று ஏழு விரிஞ்சிட்டு எட்டெண்ணம் விரிஞ்சதில் ரெண்டெண்ணம் வாடியாச்சு. பாருங்க, மஞ்சள் பூலேயும் அவ்வளோ தான் நிற்கும். வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாட்டு இந்த பூக்கள் எல்லாம். வணக்கம்.